அனைவருக்கும் வணக்கம். கரிசல் இலக்கியம் கோபல்ல கிராமம் என்னும் புனிதத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே. கோபாலபுரத்து மக்கள் ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைசேவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி இந்நூலினை படைத்துள்ளார். இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக உள்ளது. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது இந்நூல். இது 1991ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. கோபாலபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ள இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும். இவரின் கதைகள் அனைத்தும் கி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியுள்ளார். இவர் தொடங்கிய வட்டார மரபு புனைகதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. எழுத்துலகில் இவர் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Comment பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.